சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகம் எங்கும் வணக்கம் விதா ஒரு கடத்தல் கதை ஒரு கலவலப்பான கடத்தல் கதை ஃபஸ்ட் ஆஃப்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடியாக இருந்துச்சு அதுவும் நம்ம சாம்ஸ் ஃபஸ்ட் ஆஃப் தூக்கி நிறுத்திட்டார் அவர் ஆ சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுலி சுலிராஜன் அவர் பார்த்து அவங்களுக்கு ஒரு பாத்திர சிரிப்பு வந்துடும் அந்தளவுக்கு ஒரு அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணுராட மூர்த்தி சார் நம்ம ரசம் வேறு மாதிரி ரஜினி சார் வச்சுங்க ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும் அவர் மனுஷன் தான் அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனாக வாழணும்னு ஆசைப்படலாம் பாருங்க ஒரு அம்மானி கல்யாணத்துக்கு போனார் ஆடும்போது ஒரு அவரும் சராசரி மனுஷன் தான் அந்த இடத்துக்கு ஒரு வெளிப்பாடு ஒரு டான்ஸ் கொண்டு போட்டார் தேசக்கூட்டமாக பேச்சு ரஜினி கூடியே ஆடலாம் ரஜினி இப்போ ஆடலாம் நீ போய் ஆடு நான் சார் ஒரு நடிகரை சூப்பர் ஸ்டார் இருந்தால் என்ன உங்களுக்கு நடிமையா அவரு எப்போதும் அவர் அவ்வளோ எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதி அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணும் அவர் சில இடங்களில் அவர்களும் மனிதராக சராசரி மனிதராக வாழ விடுங்க இதெல்லாம் போய் ஒரு பெருசாக ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு கூனி குறுவாரில்லாம் ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம் ஆடிட்டோம் இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி இது ஞாயிற்றுக்கு பிரச்சனை இருக்குது நாட்டில் அதை பார்த்து தான் மாட்டாங்க நடிகர் வந்து அங்கே ஆடிட்டார் இங்கே யாருக்கு இங்கே கொள்ள போடுவாங்க வெட்டுக்குள்ள போடுவாங்க கலாச்சாரம் குடிச்ச இதெல்லாம் பிரச்சனை இல்லை நாட்டு பிரச்சனை இல்லை நம்மளுக்கு அதான் பிரச்சனை இல்லை ஒரு நடிகை உங்கள் கல்யாண வீட்டில் சின்ன மூவ் போட்டால் அது பெரிய பிரச்சனை நம்மளுக்கு வணக்கம் ஃபர்ஸ்ட் இந்த மூவி பிதா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண சிவராஜ் சருக்கும் அண்ட் டைரக்ட் பண்ண சுகம் சாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப நோட்டீஸ்டாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ட்டு இன்றைக்கி டேட் ஒன் டுவெண்ட்டி த்ரீ நான் பிறந்த டேட் ஒன் டுவெண்ட்டி த்ரீ ஸோ ஒரே டுவெண்ட்டி த்ரீ எனக்கு எனக்கு டுவெண்ட்டி த்ரீயார் ரொம்ப பிடிக்கும் ஸோ என்னடா ஒரே டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீயாக இருக்க அப்புறம் ஃபோன் எடுத்து பார்த்தா டேட் ஒன் டுவெண்ட்டி த்ரீ ஐயோ பயங்கரமாக இருக்குது அப்படின்னு வந்தேன் அண்ட் வெரி ஹாப்பி இன்றைக்கி ஒரு படத்தை தேட்டரில் கொண்டு வரத்துக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்லேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு ஃபுட்டேஜை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க நிறைய பேர் ஆனால் இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்டு அவங்ககிட்ட வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஹார்ஸில் ஒரு படம் பண்ணி அதுவும் லைவ்லெலாம் ரெக்கார்ட் பண்ணி ஒரு படம் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் இப்போ பெரிய பெரிய படங்களே அதை ஹேண்டில் பண்ணுறது கிடையாது ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகும் அப்படின்ட்டு நிறைய டைலாக்ஸ் எல்லாம் மிஸ் ஆகும் அப்படின்ட்டு அண்டு இதெல்லாம் இந்த இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை தாண்டி ஒரு படத்தை தேட்டருக்கு கொண்டு வராங்கன்றது ஒரு ரொம்ப பெரிய விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் அதுலேயுமே வந்து ஜாம்சனா நடிச்சிருக்காரு அண்ட் ஆதர்ஷ்னாலாம் நடிச்சிருக்காரு அண்டு இன்னொரு நியூ ஆக்டர் கூட நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க ஸோ அவரையும் நடிச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஒரு ஒரு படம் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும் தேட்டருக்கு வரணும் அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஸோ கண்டிப்பாக இந்த படம் தேட்டருக்கு வரணும் அண்ட் ஜெனிஷ்னா உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் அன்னிக்கு அன்னைக்கு நான் அமிகா கேரஜின்ற அவன் சின்ன படம் பண்ணியிருக்கும்போது அது அதை ரிலீஸ் பண்ணும்போது நாங்கள் வந்து யோசிச்சுட்டே இருந்தோம் பெரிய பேனர்ஸ் ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லை ஸோ யார் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும்போது அவர் தான் வந்து சொன்னார் நீங்கள் கவலைப்படாதீங்க பிரதர் இந்த படத்துக்கு என்ன பட்ஜெட் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ இந்த படம் எப்படி வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் தேட்டர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னார் சொன்ன மாதிரியே அவர் தேட்டர்ஸ் கொடுத்தாரு அந்த படம் பெரிய ஹிட் இல்லைனாலும் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் ஃபஸ்ட்டு ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஸ்டேஜும் கிடைக்கல உங்களை உங்களை உங்களுக்கு தேங்க் பண்ணுறதுக்கு அண்ட் அதே மாதிரி இந்த படமும் எடுத்தாரு அவர் சி பேக் டு பேக் இவர் இவருக்கு இருக்கிற டார்கெட்டும் அது ஒன்றே ஒன்று தான் ப்ரொடியூசர்ஸ் கஷ்டப்பட்டு படம் பண்ணுறாங்க இன்றைக்கி ப்ரொடியூசர்ஸே இல்லை தமிழ் சினிமாவில் நிறைய பேர் இல்லை ஸோ இதை தாண்டி ஒருத்தங்க பண்ணுறாங்க அவங்களுக்கு நல்ல அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல தேட்டர் கொடுத்து அவங்கள அழகு பார்த்து உட்கார வச்சு என்ன ப்ராஃபிட் வருதோ அதான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த மனசே ரொம்ப பெருசு அது ஜெனீஷ்னாவுக்கு நல்லா நல்லாவே இருக்குது ஸோ ஸோ ஆல் பெஸ்ட் இந்த இந்த ஹோல் டீமுக்கும் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஒன் படத்தை நல்ல தேங்க்யூ மச் முக்கியமாக சாருக்கு வந்து பெரிய தேங்க்ஸ் ஏன்னா சின்ன திரையை தாண்டி ஒரு பெரிய ஒரு பிக் ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஸ்டேஜில் நிற்க வைக்கிறது பெரிய விஷயம் என்னோட ட்ரீமே ஒரு நல்ல ஒரு ரோல் ப்ளே பண்ணி அந்த ரோல் பேர் வரணும் வெளியே அப்படின்றது தான் என்னுடைய ட்ரீம் நான் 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 நிறைய விட கேமரா பார்த்து நாட்கள் தான் அதிகம் இத்தனை வருஷம் டிராவலுக்கு அப்புறமா எனக்கு ஒரு ரெஜிஸ்டர் ஒரு நல்ல ஒரு படத்துல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம் ஆனா இந்த படத்துல ஒரு லீட் ரோல்ன்றது மிகப்பெரிய ஒரு வரம் தான் சொல்லுவேன் நான் சார் கிட்ட கேட்டேன் என்ன நம்பி என்ன இந்த இவ்வளவு பெரிய ரோல் எனக்கு கொடுக்குறீங்கன்ட்டு அதுவும் இல்லாம ரொம்ப லைவ்ல இது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அந்த ஆடியோ கூட லைவ் நம்ம ப்ராம்ப்டிங்கும் கிடையாது ஒரு டேக் கூட எடுக்க முடியாது இந்த மூணு மணி நேரத்துல இருபது மூணு நிமிஷத்துல எனக்கு இருந்தது ஒரு பரிட்சை பேப்பர் வச்சுக்கிட்டு அங்க சுத்திட்டு இருக்கிற மாதிரியே நான் அந்த பேப்பர் டைலாக் பேப்பர் வச்சு சுத்திட்டு எனக்கு இதுல அனுபவம் ரொம்ப கம்மி ஒரு படத்துல நடிக்கிறதும் அது வந்து லைவா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றதும் சோ இதுல நான் கொஞ்சம் பெஸ்டா வரணும் எனக்கு கொடுத்த இந்த பெரிய வாய்ப்பை சுகன் சார் என்னை நம்பி கொடுத்துருக்காரு ஸோ அதை நான் பெஸ்ட்டாக பண்ணணும் பண்ணணுன்றது மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது அந்த அது வரைக்கும் நான் ஓரளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் என்னோட பர்ஃபாமன்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இதுக்கு மேலே என்ன பேசணும்னு எனக்கு தெரியல ரெண்டாவது அந்த கிளைமேக்ஸ் டைமில் கடைசியில் கீழே விழும்போது அலெக்ஸ்ன்ற கேரக்டரை என்னை வந்து பிடிக்கணும் பட் அந்த டைமில் அவர் பிடிக்கலை அந்த பதட்டம் இருந்துச்சு அந்த டைமிங் முடியணும் கரெக்டா அந்த அவார்டுக்கான ஒரு விஷயம் பண்றாங்கன்ட்டு சோ அவருக்கும் அந்த பதட்டம் இருந்தது அந்த கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியமான சீனு அதனால அவரு நான் கீழே விழும்போது பிடிக்காம விட்டுட்டாரு அங்க எண்ட்ல அந்த டைல் சொன்னும் போனே வந்து பட்டுமே அடிச்சிருது அடிச்ச உடனே ஹோல் டீம் எல்லாருமே ஓடி வந்து என்ன பிடிக்கிறதுக்கு ரெடியா இருந்தாங்க ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு ரொம்ப ஓவர் சவுண்டு என்ன லைவ் ஆடியோ போயிட்டு இருக்கிறதுனால ஒரு பின்னு விழுந்தாலும் சவுண்டு கேட்கும் ஸோ அந்த சவுண்ட் இல்லாம ஒரு சைலண்ட் ஒரு ஒரு ஸ்பேஸ்ல தான் எடுக்க முடியும் அந்த சீன்ஸ்லாம் ஸோ நான் கீழே விழுந்து அந்த அடிப்பட்டது பில்டிங்கே சவுண்டு கேட்டுச்சு எல்லாரும் ஓடி வந்தாங்க பட் எனக்கு அந்த வழியை விட என்னால் ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்னா ஒரு சீன் எடுத்தா ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி எடுப்போம் எல்லா ஆங்கிளும் பட் இது வந்து அப்படி கிடையாது ஒரு சீன்னா ஸ்டார்ட் பண்ணி அந்த எண்ட் வரைக்கும் அந்த ஷார்ட் அந்த சீன் முடியணும் அது எடுத்தது எல்லாமே இந்த வழியால் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்னா அந்த அந்த இடத்துல அந்த நிமிஷம் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும் மறுபடியும் ரீவென்ட் பண்ணி அந்த டேக் எடுக்கணும் அதனால நான் இங்க கை வச்சு அழுறதை விட எனக்கு ஷூட் பண்ணது வயிற்று பக்கம்ன்றதுனால நான் வயிற்றுல இந்த கைய வச்சுட்டு நான் அழுதேன் எல்லாரும் நினைச்சுட்டாங்க ஏதோ ஆயிடுச்சு அடிப்பட்டுன்ட்டு பட் இருந்தாலும் அந்த கைய மாத்திட்டு அந்த சீனை ஃபில் பண்றதுக்காக நான் அழுதேன் அன்னைக்கு அந்த பட்டை வலி அதுக்கப்புறமா ஸ்கேன் எடுத்து அது ரெக்கவர் பண்ணேன் அந்த வழி இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் வரும்போது அந்த ஸ்கிரீன்ல நான் பார்க்கும்போது எல்லா வழியும் பிரசவ வலி மாதிரி ஒரு குழந்தை முகத்தை பார்க்கும்போது அந்த வழி மறக்குது இல்லையா அது மாதிரி எனக்கு அந்த ஃபீல் வருது ஸோ ரொம்ப தேங்க்ஸ் நான் இதுக்கு என் எந்த அளவுக்கு நான் நன்றி சொல்லணும்னு தெரியல நன்றின்ற ஒரு வேர்டு மட்டும் எனக்கு போதாது ஏன்னா என்னோட பெரிய மிகப்பெரிய ஒரு கனவை இன்னைக்கு நினைவாக்கினார் ஆ ஆக்குனது டைரக்டர் சுகன் சார் அவர் அவருடைய உழைப்பும் என்னுடைய உழைப்பு மட்டும் கிடையாது ஹோல் டீம் லைட்டிங் மேன்லேருந்து கேமராமேன்லேருந்து கோ ஆர்டிஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள எல்லாரும் நடிச்சிருக்காங்க நான் அவங்க கூட நடிச்சிருக்கேன் ஸோ எல்லாருடைய உழைப்பும் இன்னைக்கு ஒரு படமா பிரம்மாண்டமா வந்து நிக்குது ஒரு சின்ன படம் தானே ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்தவங்க தான் எடுத்தது தானே அப்படின்னு நினைக்காம எல்லாருமே வந்து இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்த்து இதை என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு வெறி வேற லெவலுக்கு கொண்டு வரணும் இந்த படத்துன்னு தான் நான் ஆசைப்படுறேன் என்னுடைய கடவுள் நான் ஒரு முஸ்லீம் கேர்ளா இருந்தாலும் நான் சிவனை ரொம்ப நான் கும்பிடுவேன் திருவண்ணாமலைக்கு போயிட்டு நான் அந்த வாசல்ல சார் எனக்கு கால் பண்ணாரு எல்லாரும் வந்து இந்த கிளைமேக்ஸ் பார்த்துட்டு தான் உங்களை இந்த கேரக்டர் தான் வந்து ரொம்ப பாராட்டினாங்க இது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொஃபைலா மாறும் மேடம் அப்படின்ட்டு ஸோ அங்க போயிட்டு நான் கண்ணுல தண்ணி வந்து நான் ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன் எனக்காக மட்டும் கிடையாது எல்லாருடைய உழைப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் இந்த மூவியை அப்படின்னு சொல்லி நான் வேண்டிட்டு வந்தேன் அந்த சிவன் இன்னைக்கு இந்த படத்தை பிரெஸ் மீட் லெவலுக்கு இங்கே வந்திருக்கு ரிலீஸ் ஆக போகுது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இது பிரம்மாண்டமாக எல்லா இடத்துலயும் படம் ஓடணும் ஹண்ட்ரட் டேஸ் ஓடுனா வாழ்க்கையில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ஒரு ரிஜிஸ்டர் ஆவேன்னு சொல்லி எனக்கு தோணுது ஸோ ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு சுகன் சார் அவருக்கு குழுவின் சார்பாக அழைப்பை ஏற்று வந்திருக்கிற பேரரசு சார் அரவிந்த் சார் மாஸ்டர் மகேந்திரன் சார் எல்லோருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் ஆக்சுவலாக இந்த படம் அது இதுக்கு முன்னாடியே சுயம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்து ஒரு நாளில் எடுத்து சாதனை பண்ணியிருக்காங்க பட் ஆனால் அது பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் சேர்ந்து ஆறு யூனிட்டாக பிரிஞ்சு வேலை பார்த்த ஒரு படம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடிச்சிருக்காங்க இது வந்து அதை விட நான் இன்னும் கொஞ்சம் பெருசுன்னு சொல்லுவேன் ஏன்னா இது ரெண்டே ரெண்டு யூனிட் தான் ஃபுல்லாக திருவிழா பக்கம் அந்த செட்டப்புக்கு ஒரு யூனிட்டு வீடு ரோடு இந்த மாதிரி சைடுக்கெலாம் ஒரு சி ரெண்டு ரெண்டே யூனிட்டு இதை வச்சு இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் முடிச்சிருக்கிறதே என்னை ஒருத்தட்டும் மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லுவேன் இப்படிப்பட்ட ஒரு சாதனையை தன் எண்ணத்தில் உருவாக்கி இப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கிற இயக்குனர் சுகன் அவர்களுக்கும் அவரோட எண்ணத்துக்கு தீனி போட்டு துணையா நின்ற தயாரிப்பாளர் சிவராஜ் சார் அவர்களுக்கும் எனது மிகப்பெரிய பாராட்டுகளும் நன்றிகளும் சிவராஜ் சார் பேசிக்காக ஆடிட்ரு என்னோடய அக்கௌண்ட்ஸும் அவர் தான் பார்த்துக்கிறாரு ஸோ இந்த படத்துக்கு நான் வாங்கின பேமெண்ட்டை நலிந்த கலைஞர்களுக்கு கிடைத்த ஊக்கத்தொகை மாதிரி நினச்சி அதை அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் இங்கேயே அக்கௌண்ட் ஆக்சுவலாக இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா ஒன் ட்ரேஸுக்கு எல்லாம் பண்ணுவாங்களே வேலை பார்ப்பாங்களே கார் அப்படி ஒரு டக்குன்னு கட கடக்கட் நாலு வீலெல்லாம் எடுத்து மாட்டுவாங்க அப்படி போய் அந்த மாதிரி இந்த ஒரு எப்போ அந்த அருள்மணி சார் வந்து ஒரு வாழ்த்த சொல்லி ஸ்டார்ட் அப்படின்னு ஆரம்பித்தாங்களோ அதுக்கப்புறம் இந்த இந்த தேனி கூட்டியும் எறும்பு பூத்தையும் கலைச்சி விட்டா மாதிரி ஆளா எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னே தெரியல தர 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 நினச்சிட்டே இருந்தோம் சார் ஒரு டீ சாப்பிட்டுனா குடிக்கிற டீ அப்படியே ஸ்பாட்லேயே நின்று குடிச்சிருங்க சார் ஷார்ட்லேயே நின்று குடிச்சிருங்க சார் அப்படியே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற இருந்தாங்க கேமரா முன்னாடி நடிச்சுனா இல்லை சிசிடிவி கேமரா முன்னாடி நடிச்சுனான்னு தெரியாத அளவுக்கு அங்கங்கே கேமராக்கள் ஒரே பரபரப்பான ஒரு விஷயமா இருந்தது இதில் சேலஞ்சிங்கான விஷயம் என்னென்னு நான் பார்த்தேன்னா ஜென்ரலாக ஒரு நார்மலாக சாதாரணமாக எடுக்கக்கூடிய படங்கள் முப்பது நாள் அறுபது நாள் இந்த மாதிரி எடுக்கிற படங்களில் ஒரு காமெடி ட்ராக் கொடுத்தா அதை உட்காந்து யோசிச்சு டெவலப்மெண்ட் பண்ணி இதெல்லாம் பசையெல்லாம் சேர்த்து சொல்லுவோம் ஆனால் இதுக்கு டைமே கிடையாது இதுதான் சார் டைலாக் இங்கே தான் சார் இது எவ்வளோ சொல்ல முடியும் சார் இதுக்குள்ளே சொல்லுங்க சார் டக் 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 அவ்வளோதான் அது எவ்வளோ மின்னல் வேகத்தில் அதில் யோசிக்க முடியுமோ அதுக்குள்ளே நம்மளோட இன்புட்ஸை போகிறதா அங்கே ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது பட் கூட நடித்த ஆதேஷ் அண்ட் மேரீஸ் ராஜா வந்து நல்ல தேர்ந்த நடிகர்களாக இருந்ததினால அவங்க இன்புட் போட நான் இன்புட் போட டக் படப்பட படப்படம் அந்த சீன் உருவாகிறதுக்கு அப்படி ஒரு இந்த நடிகர்கள் இருந்ததுனால தான் இது சாத்தியமாக இந்த படத்தை தன் படமாக எடுத்து தோளில் சுமந்து பப்ளிசிட்டி பண்ணிகிட்டு இருக்கிற ஆதேஷ் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நான் சொல்லுவேன் ரியலி கிரேட் பல விஐபிஸ்கிட்ட வந்து வீடியோஸ் பைட்டு வாங்கி கொடுக்குறது இந்த படத்தை தூக்கி நிற்கிறதுன்னு பண்ணிகிட்டு இருக்காங்க ரியலி சூப்பர் என்னுடைய மேலான ரிக்வஸ்ட் இந்த மாதிரி படம் எடுக்கும்போது ஸ்பாட்டில் ஒரு டாக்டர் வச்சுங்க ஓகே எல்லாம் ஏறிடும் போல இருக்கு என்ன சுகர் பிபி எல்லாம் வந்துடும் போல இருக்கு இதே மாதிரி இன்னும் ரெண்டு படம் அடித்தா பைத்தியமே ஆயிடும் போல இருக்குது அந்த மாதிரி ஒரு டஃப் டாஸ்கா இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது பட்டு மொத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் கேமரா மேன் அந்த யூனிட்லேருந்து ஆரம்பித்து ஆட்டுக்கிட்டுனு மொத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் கலைஞர்கள் நடிகர்கள் ப்ளஸ் இயக்குனருக்கு தொ துணை நின்ற இயக்குனர் டீம் இவங்களால தான் இந்த விஷயம் இவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறதுக்கான ஒரு சாத்தியமாக மாறிச்சு ஸோ ரொம்ப சந்தோஷமாக அப்பா ஏதோ ஒரு சாதனை பண்ணுற படத்தில் நம்மளும் இருக்கோம் நம்மளும் நடித்தோம் அப்படின்ற ஒரு ரொம்ப பிரமிப்பும் சந்தோஷமும் இருக்குது பட் இதை தாண்டி ஒரு படம் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்றதான் கணக்கு இல்லை நீ செல்லில் எடு பத்து ரூபால எடு இருபது ரூபால எடு கோடி கணக்கில் எடு ஆயிரம் கோடி போட்டு எடு படத்தை மக்கள்கிட்ட சுவாரஸ்யமாக கொண்டு போய் சேர்த்தியா அதுதான் கணக்கு ஸோ அந்த சுவாரஸ்யம் இது இந்த படத்தில் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் அது இருந்து மக்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இது மாபெரும் வெற்றி படம் தான் இது பெரிய படம் தான் சின்ன படமே இல்லை ஒரு நாள் எடுக்கப்பட்ட படம் சாதாரண படம்ன்றதே கிடையாது நல்ல படத்தை எப்பொழுதுமே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் மக்கள் இதற்கும் ஆதரவு தருவார்கள் நல்ல படத்தை கன்ஃபார்மாக இப்போ இருக்கிற சோசியல் மீடியாவில் நல்லா இல்லைன்னா சுத்தம் நல்லா இருந்ததுன்னா ஓஹோ தான் அதனால் நல்லா இருந்ததுன்னா மீடியா முதல் கொண்டு எல்லாமே நல்லா பாராட்டி இந்த படத்தை தூக்கி நிறுத்துவாங்கன்னு நான் நம்புகிறேன் ஸோ மொத்த குழுவுக்கும் எனது நன்றியும் பாராட்டுகளும் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் பார்த்துன்னே சரிக்கிறீங்க வணக்கம் வந்திருக்க மீடியா நண்பர் அனைவருக்கும் வணக்கம் இந்த பிதாவை பற்றி ஃபுல் டீட்டெயில் எனக்கு சுகனுக்கு சாரு பிடிச்ச சிவா சார் தான் தெரியும் காரணம் என்ன உங்களுக்கு தெரியும் ஏவிஎம் படம் இடத்துல ஒன்று தான் எடுப்பாங்க விஜயபாமி இடத்துல ஒரு படம் தான் எடுப்பாங்க எனக்கு தான் ஒரே இடத்துல மூணு படம் எடுப்பார் அதேமாரி சிவா மூணு படம் எடுத்து முடிச்சு வச்சு கையில் ரெடியாக வச்சுருக்காரு காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தை வந்து எடுக்கும்போது ஒரு இருபது நாளைக்கு முன்னே அந்த படம் வந்து இங்கே பிதான்னு ஒரு படம் பூஜை போட்டாங்க அது ஆக்சுவலாக தள்ளுப்பா அவர் சிவா பற்றி பேசினால இவர் என்னை பார்த்ததில்ல நான் அவரை பார்த்ததில்ல ஒரு பத்து நாள் முன்னே ஃபோன் பண்ணி நான் சொன்னேன் சார் இதுமாரி பிதான் ஒரு படம் பூஜை போட்டிருக்காங்க நம்ம இப்போ எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு என்ன என்ன ஆமாம் சார் நானே எனக்கு இப்போ தான் சொன்ன உடனே நான் சொன்னேன் இல்லை நீங்கள் படம் எடுத்து முடிச்சிட்டீங்க மூணு படம் ஏன்னா நீங்கள் சௌத்திரி அடுத்த சௌத்திரி பேர் வந்து படம் எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு என்ன செய்யலாம் சார் நான் இல்லை நீங்கள் உடனே நீங்கள் சென்சார் பண்ணுங்கள் ஏன்னா இந்த படம் இது நீங்கள் ஒரு படம் அவர் ஒரு படம் எடுக்கும்போது பெரிய பிரச்சனையாக வரும் அப்புறம் அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரசாத்தில் ஒரு ஒரு ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ணி போய்ச்ச போடுறேன் நான் உடனே ஃபோனை போட்டாங்க ஒரு பேர் மதியலகன் சாமானியம் படம் பிடிச்சிரு எடுக்கல உடனே நான் அந்த உடனே அந்த லிங்கை உடனே டக்கு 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 டக்குன்னு எல்லோரும் அனுப்பிச்சு விட்டேன் இருக்க பிடிச்சிருக்கலாம் டக்குன்னு உடனே பார்த்துட்டு பார்த்தா மாதிரி அரவையில் தனஞ்சவன் பேசுகிறாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இதாக படம் உடனே அவ்வளோ சொல்கிறார் ஏன்னா எந்த சங்கமுமே டைட்டில் யார்கிட்ட இருக்குன்னு கேட்குறதே கிடையாது நாங்கள் மட்டும் கேட்டு கேட்டு பார்த்தோம் அந்த ஒரே கேட்கறது வந்து ஒப்புதலானது வந்து சங்கம் முரளி சார் மட்டும் தான்ட்டு பேசினார் சார் இதுமாதிரி டைட்டில் பிரச்சனையாக இருக்குது ஆனால் தயசை நீங்கள் வந்து என்னட்ட கேட்டு இது பண்ணுங்க சரி ஓகே அப்படின்னா இதேமாரி பாரத சார் ஆஃபீஸ் வந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு ஆனால் அவங்க என்னிட்ட டைட்டிலாம் கேட்டுக்கிட்டு ரிஜிஸ்ட் இது ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்க சொல்கிறாங்க நான் லெட்ரு கொடுக்கணுமா நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அப்போ எடுத்துகிட்டுருக்கோம் லெட்ரு கொடுக்கறதுக்கு இல்லைம்மா அப்படிலாம் முடியாது நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் நான் சொல்லணும் இல்லை வேறு இந்த இந்தமாதிரி நாலஞ்சு மணி தொடர்ந்து கொடுத்தேன் காரணம் என்ன சொன்னீங்கன்னா டைட்டில் வந்து எந்த ஒரு சங்கத்துக்குமே கவர்மெண்ட்டு அங்கீகாரம் கொடுக்கலங்க நான் சொல்லுவேன் ஏன்னா இந்த பிதா படம் ரிலீஸ் ஆக காரணம் மெயின் பிடிச்சது தான் அது ஃபுல் சப்போர்ட் வந்து சுகன் பண்ணாலும் இல்லை சார் எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும் காரணம் கேட்டிங்கன்னா நிறைய பிரச்சனை வந்து எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான் எந்த பிரச்சனையும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க பிரச்சனையும் படத்தை காண அடிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து என் சங்கத்தில் இருக்கும்போது நான் தான் கா சால்வ் பண்ணுறேன் அதெல்லாம் சென்னிஸுக்கு தெரியும் பிடிச்ச தெரியும் ஒரே வாசன்னேன் சார் நீங்கள் படம் மூணு படம் பிடிச்சி ஆகிட்டீங்க பணத்தை வெளியே வரணும் சென்சார் பண்ணுங்கள் நீங்கள் ஒரு பிடிச்சத அங்கேயே நீங்கள் வந்து மேலே உட்காந்து சேஞ்சில் உண்மையாக இல்லையா சார் ஏன்னா பணத்தை போட்டுட்டு இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட்டு எப்போ ஒரு நாள் வெளியே வரும் வெளியே வருன்னு உள்ளேயே உட்காந்துட்டு இருக்காங்க என்னோடய கேரக்டர் இதுதாங்க யார் வந்தாலும் சரி முன்ன நீ தோக்கரியா ஜெயிக்கிறது அப்புறம் முன்ன வா அதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் அதேமாதிரி சுகன் வந்து டப்பு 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 ரொம்ப பொறுமைசாலி ஆனால் ஸ்பீடு அந்த லேடிஸ் பேர் என்ன இந்த இதில் அடித்தல்ல இந்த ரேமா விஜய் ரே விஜய் டிவி நினைக்கிறாங்களா ரேமா ஷூட்டிங் போட்டு நாற்பதாயிரரூவா இப்போ அட்வான்ஸ் கொடுத்து பொள்ளாச்சி ஷூட்டிங் வந்து பொள்ளாச்சி திருச்செந்தூர் ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா இந்த பேர் தான் சினிமா உருப்பிடும் சினிமாவில் எவனும் ஏமாத்த மாட்டாங்கன்னு சொல்ல வரேன் அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் போட்டு உடனே ஹேமாங்கிற பொண்ணு நாற்பதாயிரம் பன்னெண்டாயிரம்னு ஷூட்டிங் வரல ஏன்னா ஒரு பிடிச்சது எவ்வளோ வந்து சொல்கிறேன் நீ யார் தப்பாக நினச்சி நேரம் ஏதோ பேசணுன்னு நினச்சாக்கேன் பணத்தை போட்டுட்டு அவர் மெட்டாசில் இருக்காரு டேரக்டர் திருச்செந்தூர் இருக்கார் இந்த அம்மா வந்து பெட்ஷீட் சரியில்லையா ஹேமாவுக்கு பெட்ஷீட் சரியா சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு அந்த நாற்பது ரூபாய் பணம் ரிட்டர்ன் பண்ணல ஒரே ஃபோன் அடித்தேன் ஆஃபிலேருந்து நீ அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறியா இல்லை உடனே வீடியோ போட்டு எல்லாத்துலேயுமே உன்னோட ஃபீல்டு அவுட் பண்ணி சொல்லிட்டேன் எனக்கு என்ன பயம் நான் ஏமாத்துறதில்லை நான் உடனே சொன்னோன்னே மாறும் இருபது நிமிஷத்தில் இருபத்தாயிரம் அக்கௌண்ட்டில் போடுச்சு பிடிச்சா சுகன் சுகன் என்ன காரணம் சினிமாவில் மாதிரி நல்ல பிடிச்சலாம் வரணும்னா முன்ன ஏமாற்றுறும் இருக்க கூடா சினிமாவில் அப்போ தான் சினிமா அதே அதேமாதிரி இன்னொன்று பிஆர் கோதிராஜ் சொல்லிக்கிறேன் அந்த யாரை வந்து மூணு மணி நேரம் நாலு நேரம் மீடியாவில் உட்கார வச்சு பேச வச்சுருக்காங்க ரெண்டு ஒரு வாரத்தை பேச சொல்லுங்கள் ஆனால் ஆடி வந்து ஏன்னா எல்லாம் வந்து மூணு மணி நாலு முறை வச்சு டேஸே வேஸ்ட்டு பண்ணியிருக்காங்க அதனால தான் முக்கியமான வர வரமாட்டேங்கிறாங்க நான் எஸ்சி சாரை கூப்பிட்டேன் சார் மூணு மணி நேரம் நாங்கள் உட்கார முடியல சார் முக்கியமானதெல்லாம் கூப்பிட்டேன் சார் நாலு மணி நேரம் உட்கார முடியல சார் ஒரு பாத்ரூம் ஓம்ல ஒன்றும் போக முடியல சார் அதான் சில வாரத்தை பேஸ்ட்டு போனால் போயெல்லாம் சார் சொல்கிறாங்க தயவு செய்து இந்த பிஆர்ஓக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் மூணு மணி நாலு முறை எந்த ஒரு ஆடியோ பஸ் இருந்தாலும் சரி ஒரு சில வார்த்தை பேச சொல்லி இருக்கிறவங்களாம் அளவிலே என்ஜாய் பண்ணி இது என்கரேஜ் பண்ணி அடுத்த அடுத்தது என்ன லிங்கு வரணும் என்ன கண்டணுமோ அதை மட்டும் பேசிட்டு வெளியே அவங்க நன்றி வணக்கம்